மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் KP Munusamy என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்துட்டு பாஜக கூட கூட்டணியும் கிடையாது, அவங்க சொல்றதை நாங்க கேட்கறதும் கிடையாது, மொத்தத்துல நாங்க பாஜக அடிமையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பட் நம்ம வந்து நேத்து தான் பேசணும், பாஜக வந்து மறைமுகமா கண்டிப்பா கூட்டணி வச்சுப்பாங்க, அடுத்து வரப்போற தேர்தலையும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி பேசியிருந்தோம். சோ அந்த வகையில இவர் இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க தப்பு செஞ்சோம்.
ம்.
அதாவது ஒரு உலகத்துல வந்து சொல்லுவாங்க, திருடன் என்னைக்கு திருடன் ஒத்துக்கணும்.
ஆமா.
அது மாதிரி அதிமுக என்னைக்கு அவங்க நிலைமையை ஒத்துட்டு இருக்காங்க. நாங்க இல்ல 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 அப்படின்னு தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா மறைமுகமா பாஜக கூட என்னென்ன வேலைகள் செய்யணும், என்னென்ன கூட்டணிகள் வைக்கணும், எப்படியெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து இங்க இருக்கிற அதிமுக வந்து தாராளமா பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து பாஜகவை எதிர்த்து இவங்களால் அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தது.
ம். ஆமா.
மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், அதே போல அந்த பட்ஜெட் நம்மளுக்கு நிதி கொடுக்காம இருக்கிறதா இருக்கட்டும், பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, தமிழ்நாட்டை வஞ்சித்து பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க.
ம். ம். ம்.
சோ இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பாஜகவை எதிர்த்து அதிமுக குரல் கொடுக்கறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருந்தும் ஆனா நாங்க பாஜகவை எதிர்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் இன்னைக்கும் அதிமுக வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இதெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க வந்து ஆட்சி ஆண்டாங்களே, அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி தலைமையிலான ஆட்சி அமைந்ததிலிருந்து பாஜக என்னென்ன சொல்லுதோ, என்னென்ன திட்டங்களுக்கு செயல்படுத்தணுமோ அது அனைத்தையும் இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு அதை செயல்படுத்தி விட்டது.
ம். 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 ம்.
அதற்கு அதனால வந்த வினைகள் தான் இன்னைக்கு ஒவ்வொன்றும் நம்ம என்ன பண்றோம், தொடர்ச்சியா வந்து என்ன பண்றோம், எதிர்த்து போராடி நம்ம என்ன பண்றோம், நம்ம உரிமைகளை நம்ம காப்பாத்திட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
சோ இந்த விதத்துல நம்ம வந்து எப்பவுமே சொல்லணும், பாஜக கடுமையாவே அதிமுக இருக்குது.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுதாங்க.
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிஞ்சிருந்தாங்க, ரெண்டு பேருடைய கையை வாலண்டியரா புடிச்சு சேர்த்து வச்சாரு இங்க இருக்கிற ஆளுநர் பன்வாரிலால்.
ஆமா.
சோ அந்த பாஜகவுடைய தலையீடு இல்லாம இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்களா? பாஜகவுடைய தலையீடு இல்லாம இங்க 4 வருஷம் இவர் ஆட்சி செஞ்சிட்டாரா? பாஜகவுடைய தலைமை இல்லாம இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆஸ்தான ஸ்தானத்துல அவர் இருக்கிறாரா அப்படின்னா பாஜகவோட தலையீடு இருந்ததுனால தான் அவர் இருக்கிறார்.
ம். ஆமா.
ஏன் இவ்வளவு ஏன் இப்போ அதாவது இப்போ இரட்டை எலெக்ஷனை வந்து வழக்கு வந்து தேர்தல் ஆணையத்துல இருக்கு.
ம். ஆமா.
இது வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமா போற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது, எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இந்த டைம்ல பாஜகவை எதிர்த்து நின்று அரசியல் செய்யற எடப்பாடி பழனிசாமி திடீர்னு பாத்தீங்கன்னா பாஜக கிட்ட சரணாகதி ஆகிற மாதிரி தான் அவருடைய போக்கு இருக்கு.
ஆமா. ம்.
இதெல்லாம் பார்த்துதான் சட்டசபையில முதலமைச்சர் அவர் பேசும்பொழுது பாஜகவுக்கு அடிமைகளாகவே வாழ்ந்த அதிமுக தலைமையிலான, அதை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு பாஜக அடிமையா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
ம்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தா KP Munusamy வந்து என்ன சொல்றாரு, நாங்க பாஜக அடிமை இல்லை, அடிமை இல்லைன்னு தெரியுதுல, அப்ப நீங்க எதிர்த்து இது வரைக்கும் பாஜக எதிராக நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா?
ம். குரல் கொடுக்கணும். ஆமா. ம்.
மும்மொழி கொள்கையில நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்தீங்க?
ம்.
பெரியாரை பற்றி எந்த அளவுக்கு இழிவா பேசினார் சீமான், அவரை கண்டித்து நீங்க எதனா பண்ணீங்களா?
ஆமா. சீமான். ம்.
எதுவுமே இல்லையே. சோ பாஜக சார்ந்தவர்களும் பாஜகவுக்கும் ஒத்து உதவுறவர்களும் தான் அதிமுக அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
ஏங்க இவங்க வந்து என்ன பண்றாங்க, பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர் சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு, நெருக்கத்தை நாங்க சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி என்ன ஸ்டாண்ட்ல இருந்தாரு, 2024லயும் நாங்க கூட்டணி இல்ல, 2026ல நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், இனி எப்போதும் நாங்க என்ன பண்ண மாட்டோம், பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு திடீர்னு, நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம்ன்ற உறுதிப்பாடு இல்லாம 6 மாசம் இருக்குங்க நெருக்கத்துல சொல்லுவாங்க, எங்களுக்கு திமுக மட்டும் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
திமுக அழிக்கிறது தான் எங்களுக்கு ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சரி ஓகே, திமுக அழிக்கிறது உங்களுக்கு ஒரே நோக்கமா இருக்கட்டும், ஆனா மதவாத சக்தி கூட நாங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுதா?
ம். ஆமா.
பாஜகவை எதிர்த்து நாங்க நிப்போம், பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்ற சொல்ற தைரியம் இருக்கா?
ம். ம்.
திமுகவை எதிர்த்து நாங்க தோக்கடிப்போம்னு பகிரங்கமா சொல்ற எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட நாங்க கூட்டணி வைக்கவே மாட்டோம், பாஜக கூட கூட்டணி வைக்காமையே நாங்க திமுகவை எதிர்ப்போன்ற சொல்ற தைரியம் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்ல SP வேலுமணிக்கோ இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கு எல்லாரும் இருக்குதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு.
ம்.
சோ இவ்வளோ விஷயங்கள் உள்ள வச்சுட்டு இருக்காங்க. பாஜகவினால அதிமுக எந்த அளவுக்கு வந்து இனிய வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றது தெரியும்.
ம்.
பாஜகவுடைய தயவுனாலதான் இவருக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் வந்தது, கட்சி வந்தது, சின்னம் வந்தது, எல்லாமே வந்தது.
ஆமா. ம்.
இன்னைக்கு சின்ன எல்லாமே வந்துருச்சு அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நீங்க பாஜக எதிர்த்தீங்க.
ம்.
பாஜக எதிர்த்து சிறுபான்மையினர் ஓட்டு நம்மளுக்கு சதறுது, அதனால பாஜகவை எதிர்த்து நம்ம என்ன பண்ணலாம், அரசியல் செய்யலாம், தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பகிரங்கமா என்ன பண்ணாங்க, எல்லாமே சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல தேர்தல் அந்த சின்னம் தொடர்பான வழக்குகள் வரும்போது இல்ல சின்ன நம்ம கையை விட்டு போயிருச்சுன்னா நம்ம கதி அதோ கதி தான் அப்படின்னு சொல்லும் போது இப்போ பாஜகவுக்கு நீங்க என்ன பண்றீங்க, தடவி கொடுத்து என்ன பண்றீங்க, போயின்றீங்க.
ம்.
அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
சோ இந்த அளவுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது நீங்க பாஜகவுக்கு எந்த அளவுக்கு அடிமையா இருக்கீங்க.
ஆமா.
ஏன்னா நம்ம நேற்று கூட தினத்துல பேசணும், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருக்கும்போது எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கிறாரு, எல்லா ஃபைலும் வந்து மேல டெல்லியில இருக்கு.
ம். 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 ம்.
சோ எடப்பாடியோட குடிமி வந்து மோடி கிட்ட இருக்கு அப்படின்றதுல இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல, இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர் எல்லாருடைய ஃபைலும் மேல இருக்கு. ஏன் மோடி என் டேடி அப்படின்னு சொன்னாரு சார் ராஜேந்திர பாலாஜி. இவர் மேல இருக்கிற வழக்குகள் சிபிஐக்கு போக கூடாது அப்படின்னு இன்னமும் என்ன பண்றாரு, கங்கணம் கட்டி இருக்காரு.
ம்.
ஏன்னா சிபிஐக்கு போயிருச்சுன்னா அவர் அலேக்கா தூக்கி போட்டுருவாங்க, வேற வழியே இல்ல.
ம்.
இப்ப ராஜேந்திர பாலாஜிக்காகலாம் பாஜக கூட சேர முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தா சேர முடியாது. அவரை தூக்கி என்ன பண்ணுவாங்க, காவு தான் கொடுப்பாங்களே கண்டி அதிமுக வந்து பாஜகவோட ராஜேந்திர பாலாஜியே சேரும்.
ம்.
அதனாலே சிபிஐக்கு போகக்கூடாது வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜி என்ன பண்றாரு, டஃப் கொடுக்குறாரு. சோ என்னென்ன வழக்குகள், கொடநாடு எஸ்டேட் வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகள் இன்னும் அதிகமா என்ன பண்றதுக்கு சிபிஐ கிட்ட இருக்கு, மத்திய அரசு கட்டுப்பாட்டு கிட்ட இருக்கு.
ம்.
சோ அதனால என்ன பண்ண, இப்ப எப்படியாச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், அப்படியே தாழ்ந்து தவழ்ந்து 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 நம்ம அடிமையாவே போயிடணும் அதிமுகவுக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாடுதான் இருக்கு.
ம்.
இதை வந்து நாங்க அடிமையா இல்ல, நாங்க தன்மானத்தோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாய்மொழியா பேசிக்கலாமே கண்டி உள்ளுக்குள்ள உங்களுக்கான அந்த பயம், அந்த அடிமைன்ற ஒரு குணம் அது எப்பவுமே உங்களுக்கு இருக்கதான் செய்யுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஆமா. கண்டிப்பா. அதாவது நமக்கே தெரியும், மோடி எதிர்த்து வந்து இங்க ஒண்ணுமே அதிமுக பண்ண மாட்டாங்க அப்படின்றது. சோ வந்து கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சின்ன முக்கியம், பொதுச் செயலாளர் பதவி முக்கியம். ஸோ அதுக்காக அதை காப்பாத்திக்கிறதுக்காக எந்த லெவல்ல வேணாலும் போகக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ தேர்தலுக்காக கண்டிப்பா அவர் அதையும் செய்வாரு அப்படின்னு தான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் தெளிவாதான் இருக்காங்க. அவங்கள நம்பி எல்லாம் எதிர்பார்க்கறாங்களா, இவங்க கூட்டணி வைக்கல, நல்லவங்களா இருப்பாங்க, தனியா இருப்பாங்க, தனித்து நிப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த மாதிரி நம்புறவங்க தான் வந்து முட்டாளே. ஸோ அந்த மாதிரி அதிமுக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இதை நம்ம இன்னும் போக போக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை வந்துட்டு நேற்று விஜயை பத்தி ஒரு விமர்சனங்கள்லாம் பேசி போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து ராஜ்மோகன் பதிலடி கொடுக்குற மாதிரி, அண்ணாமலை உங்களோட லிஸ்ட்டை நான் தரட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? என்ன லிஸ்ட், எதுக்காக அது?
அதாவது டாஸ்மாக் விவகாரத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்ப போராட்டங்கள் பண்ணதுனால நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ம். ம்.
திருமண மண்டபத்துல அப்படின்ற இடத்துல வந்து என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ அதாவது அந்த அரெஸ்ட் பண்ணி அதுலயும் பயங்கரமான நாடகம்லாம் நம்ம பாஜக காரங்களா செஞ்சிருக்காங்க.
ம்.
என்னன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து 6 மணிக்கு மேல நீங்க எப்படி லேடிஸை வச்சுக்கலாம், 6 மணிக்கு மேல நீங்க விடணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்கும்போது, எங்க போராடுன்ற குணத்தோட வந்துட்டீங்க, வீட்டுக்கு போகணும்னு எதுக்குங்க நீங்க கைதாகி வந்திருக்கீங்களா?
ஆமா. ம். ஆமா.
உண்மையிலேயே வந்து டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது, மக்களுக்கு எதிராக வந்து இந்த ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக போராடுற 6 மணி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்க 7 மணி வரைக்கும் இருங்க, 8 மணி இருங்க, ஒரு மாசம் கூட இருங்க, சிறைச்சாலையில இருங்க.
ம். ம்.
மக்களுக்கான போராட்டத்துல வந்து நீங்க போராடுறீங்க, சிறைச்சாலையில இருங்க, மக்களுக்காக போங்க.
ஆமா. ம். ம்.
என்ன இப்ப உங்களுக்கு கேடு வந்தது? நீங்க போயிட்டு என்ன பண்ணணும், மக்களுக்காக நாங்க போராடணும், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மாசம் சிறை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நீங்க வந்து என்ன பண்ண மார்த்தட்டி பேசிக்கோங்க, எல்லாமே பண்ணீங்க, நான் மக்களுக்காக எல்லாம் பண்றோம்.
ம்.
மக்களுக்காக ஒரு 6 மணி வரைக்கும் ஒரு 5 மணி நேரம் கூட உங்களால வந்து காவல்ல நிக்க முடியல, நீங்க எல்லாம் என்னத்த மக்களுக்காக வந்து செஞ்சிட போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
அதுலயும் ஒரு நாடகம் என்னன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா பேசும்போது பின்னாடி இருந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து போய் ஒரு லேடிஸ் கிட்ட பேசுறாரு, இது மாதிரி மயக்கச்சி விழுங்க மயக்கச்சி விழுங்க.
ம். ம்.
உடனே அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, மயக்கச்சி விழுந்துறாங்க. மயக்கச்சி அதுலயும் நாடகம், அவங்களே கார்ல ஏறுறாங்க, கார்ல சீட்டு மயக்கச்சி இவங்க எப்படிங்க கார்ல அவங்களே ஏற முடியும், சீட்ல எல்லாம் நகர்ந்து உட்கார முடியும்?
ம். ம். ஆமா. ம்.
தமிழிசை அக்கா நவுந்து உட்கார நவுந்து உட்காருன்னு சொல்றாங்க, அவங்கள நவுந்து வந்து உட்கார்றாங்க. இதெல்லாம் ஒரே கூத்தா இருக்குது.
ம்.
சோ இந்த கூத்தெல்லாம் இருக்கிற மத்தியில விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, ஒரு கண்டனம் தெரிவிச்சாரு. அதாவது இங்க நடந்த ஆதாரமற்ற ஒரு குற்றமற்ற செயல், அதுக்கு வந்து ஈடியான புனையப்பட்ட ஒரு வழக்குல ஊழல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அங்க நடந்த ஊழலுக்கும் அதை எதிர்த்து நாடகம் ஆடுறாங்க பாஜக கார நாடகம்.
ம். ம்.
அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, மேல அவங்க தான் இருக்கிறாங்க, என்ன வேணாலும் செய்யலாம்.
ம். ஆமா.
அதை விட்டுட்டு அதிகாரத்தை பயன்படுத்துங்கன்னா இவங்க போராட்டம் பண்ணி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்.
ம்.
இதை கண்டித்து அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, விஜய் எல்லாம் வந்து எங்களை கண்டிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதியே இல்லை. முதல்ல அவர் மதுபானத்தை பத்தி பேசுறதுக்கு, மது விலக்கை பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லை, அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
என்னன்னா சினிமால தம் அடிக்கிறாரு, சரக்கு அடிக்கிறாரு, எல்லாமே பண்றாரு.
ஆமா.
அப்ப எதுக்குங்க இங்க வந்து வந்து மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு கேக்குறாரு?
ம்.
அவருக்குலாம் தகுதியே இல்லைங்க. நாங்கெல்லாம் ரோட்ல வந்து போராடுறோங்க, அவர் வீட்டுல உக்காந்து போராடி நிற்கிறாரு, சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்னு போராடி நிற்கிறாரு, ஹீரோயினுக்கு இடுப்பெல்லாம் கிள்ளிட்டு வந்து அரசியல் பண்ணுகிறாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு அரசியலா? எங்களை மாதிரி இருக்கணுங்க அரசியல் பண்றதுனா.
ம்.
பொய் பித்தலாட்டம் பண்ணி அரசியல் பண்ணணும், பொய் டிராமா பண்ணி நாங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பண்ற அரசியலை வந்து சொல்லி முன்னிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதற்கு எதிர்வினை ஆற்றுகிற விதமா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் என்ன பண்றாரு, அண்ணாமலை அண்ணன் வந்து அநாகரிகமா பேசுறாரு, அவரு வந்து லிமிட் இவ்வளவுதான், என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியாது, சரி ஓகே எங்க ஹீரோவை அதாவது எங்க தலைவரை வந்து இடுப்பு கிள்ளி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, உங்க கிட்டயும் வந்து வகை வகையா ஹீரோயின்ஸ் ஹீரோலாம் வச்சிருக்கீங்களே, குஷ்பாக்கா வந்து எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, நமிதாக்கா எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அதே போல நம்ம காயத்ரி ரகுராம் அவங்க இருந்தாங்க, இப்ப இல்ல.
ம். ம். ஆமா. காயத்ரி ரகுராம்.
அதே போல கலா மாஸ்டர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி நின்னீங்களேயா, அந்த கலா மாஸ்டர் வச்சு டான்ஸ் எல்லாம் ஆடி நின்னீங்களே, அப்பெல்லாம் எங்க போச்சு உங்க அரசியல்?
ம். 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 ம்.
சரத்குமார் அண்ணன் எத்தனை பெண்கள் இடுப்பை கிள்ளி இருப்பாரு, எத்தனை பேர் அவர் வந்து ஆபாசமா இது பண்ணிருப்பாரு, அதெல்லாம் எங்க போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையா லிஸ்ட் போட்டு அடிச்சு தள்ளி இருக்காரு ராஜ்மோகன்.
ம். ம்.
இதனால வந்து என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் கம்முன்னு இருந்திருக்கலாம், வாயை விட்டு அதை என்ன பண்ணாரு, வாங்கி கட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
ஏன்னா என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நம்மளே பாத்துக்கிறோம். நம்ம அது மாதிரி பேசுறோமா, நம்ம கிட்ட அது மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்.
ம்.
இது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். நம்ம நமிதாக்காவும் சரத்குமார் அண்ணாவே போதும், எந்த அளவுக்கெல்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க, ஏன்ற படத்துல எப்படியெல்லாம் நடிச்சு எப்படியெல்லாம் காட்சிகள் படுத்திருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து பாஜகல தான் ஐக்கியமாயிருக்காங்க. ஸோ நிறைய வரலாறுகள்லாம் உண்டு பாஜகல வந்து. பாலியல் இதெல்லாம் போக ஒரு பாலியல் எண்ணத்தோடவே வந்து அண்ணாமலை அவர்கள் கருத்து சொல்றாரு.
ம்.
இவருடைய எண்ணம் என்னவா இருக்கு? எதுக்கு இவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு அரசியல் படிச்சுட்டு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஏன்னா நாலேஜ் இருக்கணும். இங்க வந்து நீங்க அரசியலுக்காக போய் படிச்சுட்டு வந்த, அவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில போயிட்டு அரசியலுக்காக போய் படிச்சுட்டு வந்த அப்படின்னா அப்போ உங்க அரசியல் வந்து பாலியல் விதமா தூண்டுற விதத்துல பாலியல் கண்ணோட்டத்துல தானே உங்க அரசியல் இருக்கு. அதை தவிர்த்து வேற எங்கேயுமே போலல.
ம்.
எங்க சினிமாவை சினிமாவை பாருங்க, அரசியல் அரசியலா பாருங்க. இது வந்து அரசியல்ன்றது வந்து சேவை, சினிமான்றது வந்து பொழுதுபோக்கு. ரெண்டுத்தையும் வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒற்றுமைப்படுத்தி நீங்க பேசுறீங்க. இதுதான் பாஜகவுடைய அரசியல், இதுதான் அண்ணாமலையுடைய நாலேஜ் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சிருக்கார் ராஜமோகன். இருந்தாலும் அண்ணாமலை அப்படி பேசியிருக்க கூடாது, பாலியல் ரீதியாவே பேசுறாருன்னா அவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதுதான் பெரிய கேள்வியாவே இருக்கு.
ம். கண்டிப்பா. அதாவது நீங்க சொன்ன மாதிரி சிரிக்க வைக்க வேண்டியதுதான் சினிமாவோட வேலை. ஸோ யோசிக்க வைக்க வேண்டியது அரசியலோட வேலை. அந்த மாதிரிதான் அவர் வந்து பேசியிருக்கணும். ஆனா எப்பவுமே மத்த பெண்களை பத்தி, அவங்க அவங்களோட இருந்ததை பத்தி இதெல்லாம் பேசினா திரும்பவும் இவங்க கட்சி மேலேயே தான் வந்துட்டு இந்த மறுபடியும் அந்த மாதிரி வீண் பழிகள், வீண் வார்த்தைகள் வரும். ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி அந்த பேக்ரவுண்ட்ல ஆள் இருக்காங்க. நீங்க சொல்ற ராதிகாவை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ராதிகா அவங்களுமே இருக்காங்க.
ஆமா,
அவங்களும் பல ஹீரோக்கள் கூட பல படங்கள் நடிச்சவங்க தான். அவங்களும் வந்து நிறைய விஷயம் அவங்கள பத்தியுமே நிறைய கான்ட்ரவர்சியா போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கிறப்போ நீங்களா வந்து கிளற மாதிரி தான் இருக்கு எல்லாத்தையும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அரசியல்ல என்ன பண்ணணுமோ அதை பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ஒன்றிய அரசை பத்தி தெரியும். ஏதாவது ஒரு முக்கியமான நேரத்துல வந்து ரெய்டு அனுப்பி உடனே அவங்கள பத்தி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இப்ப டாஸ்மாக்ல வந்து ரெய்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது என்ன ஆச்சு? அது என்ன விஷயம்?
அதாவது என்னன்னா இது ஒரு வந்து முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கு ஒரு எண்ணம் தான் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசு கீழே வந்து 3 டிபார்ட்மெண்ட் வச்சு ஒன்றிய அரசு வந்து நிறைய பேர் மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்கதையாவே இருக்கு.
ம். ஆமா. ம்.
பாஜக எப்போ ஆட்சி அமைஞ்சதோ இந்த 10 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து இந்த 3 துறையை மட்டும் வச்சு நிறைய சம்பாரிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, நிறைய அரசியல் கட்சி அழிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, நிறைய பேர் மிரட்டி பாஜக பக்கம் சாட்சிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அரசியல் பழிவாங்குன்ற எண்ணத்திலேயே வந்து என்ன பண்றாங்க, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இடி, அப்புறம் சிபிஐ, அப்புறம் ஐடி, இந்த 2 3த்தையும் வச்சு என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்க.
ம்.
ஏன்னா தேர்தல் அறிக்கை பத்திரம், தேர்தல் பத்திரன்ற விவகாரம் கூட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடும்போது கூட இடி எந்த அளவுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து ரைடு நடத்துறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் தேர்தல் பத்திரம் வந்து பாஜக வாங்கியிருக்கு, பாஜக கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொள்ள எத்தனையோ கோடி பணம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் பத்திரம் மூலியமா வந்து பாஜக கொள்ளடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா. ம். ம். ஆமா. ம். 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 ஆமா. நம்மளே நிறைய பேசியிருக்கோம்.
ஆமா, சோ அந்த விவகாரத்துல இப்ப எங்க தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர டாஸ்மாக் குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு சில விஷயங்கள் தாங்க.
ம். ம். ம்.
என்னன்னா, செந்தில் பாலாஜியை எப்படியாச்சுன்னா லாக் பண்ணணும் ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, தொகுதி மறுபரிசீலமைப்புல எல்லா மாநிலத்துல இருக்கிற முதலமைச்சர்கள், மற்ற கட்சியினர், எல்லா எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சி, எல்லா கட்சியும் கூப்பிட்டு மீட்டிங் நடத்துறாரு.
ஆமா.
நான் மார்ச் 22ஆம் தேதி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா.
ம். ம். ம்.
அது ஒண்ணு. இன்னொன்னு மும்மொழி கொள்கை. சோ இந்த விவகாரத்துல எல்லாம் தமிழ்நாடு வந்து ரொம்ப உண்மையா குறிக்கோளா இருக்கு.
ம்.
தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் உண்மையா என்ன பண்றாங்க, உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா திமுக அரசு என்ன பண்ணுது, ஒவ்வொரு காயும் வந்து உன்னிப்பா நகர்த்தி வந்தாங்க.
ஆமா. ம். ம்.
இதை பொறுத்து கொள்ள முடியாம இதை வந்து என்ன பண்ணனா, இவங்களுக்கு எந்த இடத்துல போயிட்டு யார் அடிக்கணும் அப்படின்றது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வழக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
இவர் ஜாமீன்ல தான் வந்திருக்காரு, செந்தில் பாலாஜி ஜாமீன்ல தான் வந்திருக்காரு.
ம்.
சோ இந்த வழக்கை இன்னும் டைட் பண்ணி இன்னும் நம்ம டஃப் கொடுத்து பண்றா செந்தில் பாலாஜியை ஃபுல்லா லாக் பண்ணிடலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி, அதாவது திமுக தரப்புல இருக்கிற செந்தில் பாலாஜி ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கு. இப்போ வரப்போற எலெக்ஷனுக்குள்ள செந்தில் பாலாஜி லாக் பண்ணி உள்ள அனுப்பிடணும் அப்படின்ற ஒரு கோல் தான் பாஜக இருக்கு.
ம்.
ஏன்னா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் நம்மளால கால் ஊன்ற முடியாது. ஏதோ போன எலெக்ஷன்ல தப்பி தவறி நம்ம அதிமுக கூட கூட்டணி வச்சு ஒரு தொகுதி வந்துட்டோம், நம்ம வானதி சீனிவாசன் அக்கா இருக்கிறாங்க.
ஆமா.
சோ 2026ல வருமா வராதா தெரியல. ஏன்னா அதிமுக சைடு வீக்கா இருக்கு கொங்கு மண்டலத்துல.
ம்.
இப்போ நான் திமுக வந்து எல்லாமே அடிச்சிடும், நம்ம ஒண்ணுமே வர முடியாது.
ம்.
அதனால செந்தில் பாலாஜியை நீங்க லாக் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் டெல்லிக்கு கொடுத்ததா தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம்.
இதனால செந்தில் பாலாஜியை லாக் பண்ணிட்டா இங்க வந்து என்ன பண்ண முடியாது, திமுக வந்து கொங்கு மண்டலத்துல கால் ஊன்ற முடியாது.
ம்.
அதனால செந்தில் பாலாஜியை லாக் பண்ணி உள்ள வைக்கணும். செந்தில் பாலாஜிக்கு கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட் தான் நம்ம டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்டை எப்படியாச்சுன்னா லாக் பண்ணி எஃப்ஐஆர் இல்லாம, அதாவது 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு ஓயாம சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பொய்யை திரும்ப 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 சொன்னா அது உண்மையாயிருமா?
ம்.
அது மாதிரி 1000 கோடி ஊழல், 1000 கோடி ஊழல், 1000 கோடி ஊழல்னு சொல்லிட்டு தொடர்ந்து உண்மைக்கு மாறான பொய்களை வந்து என்ன பண்றாங்க பாஜக காரங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சோ இதை வந்து எப்படியாச்சுன்னா வந்து நான் எதன் அடிப்படையில நீங்க வந்து நீங்க ரைடு விட்டீங்க, எஃப்ஐஆர் கொடுங்க, எஃப்ஐஆர் காப்பி கொடுங்க, சரி 1000 கோடி ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்களா, அதுக்கான எவிடன்ஸ் எங்க?
ம். ம்.
இப்படி கேட்டா எதுவும் பதிலும் இல்லை. சோ இதை எதிர்த்து வந்து என்ன பண்றாங்கன்னா உயர் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் ஒண்ணு போடுறாங்க. இடி ரைடு நடத்துனது தவறு, எதன் அடிப்படையில நடத்துனாங்க, எதுக்கு வந்து இடி ரைடு நடத்தும் போது அங்க நிறைய பெண்களை காவல்ல வச்சிருக்காங்க, நைட் வரைக்கும் சிறைப்படுத்திருக்காங்க, எதுக்கு இது மாதிரி அராஜகம் பண்றாங்க, அட்டுழியம் பண்றாங்க, அதிகார துஷ்பிரயோகம் எதுக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, டாஸ்மாக் விவகாரத்துல மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஸ்டே ஆர்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒண்ணு தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இந்த வழக்குல நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, கடும் கண்டனம் தெரிவிச்சு நம்ம என்ன பண்ணிருக்காங்க, உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, எதுக்கு நீங்க போய் நைட்ல வந்து ரைடு வச்சீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் ரைடு நைட்ல வைக்கலையே அப்படின்னு. பொய் சொல்லாதீங்க, எல்லாமே இங்க வந்து ரெக்கார்டு இருக்கு, செய்தித்தாள்லாம் வெளியிருந்திருக்கு, மீடியாலலாம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு நீங்க பொய் சொல்றதுக்கு ஒரு பொருந்த மாதிரி பொய் சொல்லுங்க, தேவையில்லாம பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வச்சு செஞ்சிருக்கு இடியை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ரைடு போது நிறைய பெண்களை வந்து சிறை வச்சிருக்காங்க, ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியா கேள்வி கேட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி நீங்க ரைடு பண்ணீங்க, அதை மட்டும் அந்த அதிகாரத்தை வந்து தான் நாங்க கேள்வி கேட்கிற முடியும். நீங்க ரைடு பண்ணதை வச்சு நாங்க வந்து கேள்வி கேட்கவே இல்லை, அதிகார துஷ்பிரயோகம் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது தவிர்த்துட்டு இதுக்கப்புறம் டாஸ்மாக்ல மேல் அதிகாரத்தை நீங்க நடவடிக்கையை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ம்.
சோ இதுல இருந்தே தெரியுது இடி வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் ஒரு நிர்பந்தத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு வந்து செந்தில் பாலாஜி வழக்குல நீங்க எடுத்துட்டா கூட இதுக்கு முன்னாடி 1.5 வருஷம் கிட்ட அவர் வந்து ஜெயில இருந்தார், சிறைச்சாலையில இருந்தார்.
ஆமா.
ஒவ்வொரு முறையும் வந்து ஜாமீன் அப்ளை பண்ணும்போது கூட ஜாமீன் தரக்கூடாது, ஜாமீன் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து உயர் நீதிமன்றத்துல இருந்து ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்ணாங்க, இவங்க அப்பீல் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகளை கண்டனம் தெரிவிச்சாங்க, எதுக்கு நீங்க வந்து ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன ரீசன், ப்ராப்பர் ரீசனை சொல்லுங்க, அது தவிர்த்துட்டு இது இல்ல அது இல்லைன்னு சொல்லிட்டு தேவையில்லாம நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இடியை வந்து உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சு இப்போ உயர் நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிச்சு, எதன் அடிப்படையில நீங்க வந்து ரைடு நடத்துறீங்க, ஏன் ரைடு நடத்துறீங்க, எந்த ஆதாரம் இருக்கு ரைடு பண்றதுக்கு, எந்த எஃப்ஐஆர் வச்சு நீங்க ரைடு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரமா இல்லை.
ம். ஆமா. ம்.
இது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணணும், செந்தில் பாலாஜி எப்படின்னா லாக் பண்ணணும், இந்த ஒரு ரீசனுக்காகத்தான் இவங்க பண்ணாங்க.
ஆமா.
இதுக்கு கை கால் புரியாம இடி வந்து சொல்லிட்டாங்க, இடி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில வானதி சீனிவாசனுக்கு கேள்வி கேட்கறாங்க, ஒரே துறையில மட்டும் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கு Senthil Balaji left and right வாங்கிட்டாரு.
ம்.
திமுக அரசு எதனா குற்றம் செய்யுமா, எதனா தவறு செய்யுமான்னு சொல்லிட்டு பூத கண்ணாடி வச்சு பாக்குறீங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, சவுக்கால கூட அடிச்சுக்கிட்டாரு, ஆனாலும் உங்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன் தங்கம் தென்னரசு ஒரு படி மேல போயிட்டு என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி வந்து தர வேண்டியது இருக்கு, அது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாலே நம்ம கடன் வாங்குறத வந்து 32% கிட்ட நம்மளுக்கு வருது, அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கட்டும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து உங்க மோடி தானே மேல பிரதமரா இருக்கிறாரு, போயிட்டு உங்க மோடி கிட்ட எங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு இங்க இருக்கிற பாஜக காரங்களுக்கு யாருக்குமே வக்கு இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல எதனா ஒரு சாதி கலவரம் உண்டு பண்ணணும், வன்முறையை உண்டு பண்ணணும், மத கலவரத்தை உண்டு பண்ணணும், எதனா ஒரு பொய்யான தகவலை சொல்லி எதனா மக்களை திசை திருப்பணும், இதே வேலையில பாஜக செயல்பட்டு இருந்தாங்கன்னா நீங்க ஒரு காலம் என்ன பண்ண முடியாது, அரசியல் நின்று தேர்தலில் நின்று வரவே முடியாது அப்படின்றத நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஜெயிக்க முடியாது. ஆமா. ம்.
உண்மையிலேயே பாஜக காரங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழுக்காக போராடுறாங்க இருக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கிற பாஜக மேல போயிட்டு மோடிஜி கிட்ட, மேல போயிட்டு மோடிஜி கிட்ட என்ன பண்ணோம், எங்க தமிழ்நாட்டுக்காக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, வாங்கிட்டு வந்து அந்த கிரெடிட்டை கூட நீங்களே கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
தமிழ்நாடு அரசு என்ன பண்ணும், ஒண்ணுமே கிடையாது, பரவாயில்ல பாஜக காரங்க போயிட்டு வாங்கிட்டு வந்து, தமிழ்நாடு அரசு கேட்டு தரல, பாஜக காரங்க போய் கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு கூட என்ன பண்ணும், அந்த கிரெடிட் உங்களுக்கே கொடுத்துரும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுறாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா இங்க பாஜக பண்றது எல்லாமே பொய், பித்தலாட்டம், நாடகம் எல்லாமே அரங்கேற்றிட்டு இருக்காங்க. மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க அப்படின்னா இடியை வச்சு எந்த அளவுக்கு வந்து இங்க அரசியல் நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றது இந்த உயர்நீதிமன்றத்தோட கடும் உத்தரவின் மூலியமா வெட்ட வெளிச்சமா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம். ஸோ பாஜகவோட வேலைகள் எப்பவுமே நமக்கு தெரியும். போன வருஷம் வந்து அவங்க செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு வச்சு பண்ணாங்க அப்படின்றது. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, EPS அப்படின்ற ஒரு எப்பவுமே ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணிட்டே இருப்பாங்கல்ல ஒரு இடத்துல, அந்த மாதிரி ஒரு பர்சனா வந்து இப்போ மாறிக்கிட்டு இருக்காரு. ஸோ சட்டசபையில நடப்பாண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்துட்டு நம்மளோட முதலமைச்சர் வந்து நிறைய விஷயங்கள் அங்க பேசியிருக்காரு. பட் அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி நான் பேசுறதை கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன விஷயம்? எப்பவுமே அதிமுகவுக்கு வெளிநடப்பு செய்யறது தான் வேலையா?
அதாவது பிரதான எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி, பொறுப்புள்ள எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் கிட்டதான் வந்து வாய்க்கிலேயே பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆமா. ம்.
ஆனா உண்மையிலேயே ஒரு பொறுப்புள்ள பிரதான கட்சி தலைவரா, எதிர்கட்சி தலைவரா இவர் நடந்துக்கிறாரானா இல்லவே இல்லை அப்படின்றதான் தெள்ள தெளிவா தெரியுது.
இல்ல. ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீப காலமா தமிழக வெற்றி கழக சார்பா அந்த ஓராண்டு நிறைவு விழா நடத்துனாங்க. அப்ப அதுல ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. ம்.
உடனே இந்த கேள்வியை வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கப்பட்டது. என்ன சொன்னாரு?
ம்.
சட்டசபைக்குள்ள நாங்க தான் எங்க எதிர்கட்சி, வெளியில நிறைய எதிர்கட்சி இருக்கலாம், நான் சட்டசபையில நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
ஆனா அந்த எதிர்கட்சிக்கு தார்மீக பொறுப்பெடுத்து நடந்துக்கிறாரா? இல்ல, அது ஒரு விஷயம். இங்க வந்து தமிழ்நாட்டுல நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை குறித்து பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. நல்லது, வரவேற்கத்தக்கது.
ம்.
ஒரு ஆளுங்கட்சியில நடக்கிற அவலங்களை எடுத்துரைக்கிறது எதிர்கட்சியோட பொறுப்பா இருக்கு. ஆனா ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டார்.
ம்.
அதற்கு பொறுப்புள்ள முதலமைச்சர் என்ன பண்றாரு, பதில் சொல்றாரு. அந்த பதிலை கேட்டுட்டு போகணுமா இல்லையா?
ஆமா.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, முதலமைச்சர் பதில் சொல்றாரு. அதாவது முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தவறுகள் நடக்கிறது இயல்பு தான், அதுல வந்து மாற்றவே முடியாது.
ம்.
யாராலையும் 100% தூய்மையா வந்து அரசாங்கம் நடத்த முடியுமானா நடத்த முடியாது. தவறுகள் நடக்கலாம், அதுல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
அதை எப்படி கையாளுறோம் அப்படின்றதான் இங்க பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்.
இங்க திராவிட மாடல்ல தமிழ்நாடு திமுக அரசு சார்பா நடக்கிற இங்க ஆட்சியில எதனா ஒரு தவறு நடந்தா அடுத்த செகண்டே காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அதற்கான ஒரு அதற்கான ஒரு நடவடிக்கையை துரிதப்படுத்தி என்ன பண்றாங்க, அந்த பிரச்சனையை வந்து என்ன பண்றாங்க, சால்வ் பண்றாங்க. இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு இருக்கு. ஆனா முதலமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க வந்து ஆட்சி செஞ்சீங்க, தூத்துக்குடி சம்பவம், சாத்தான்குளம் சம்பவம், இந்த சம்பவத்துல என்ன பண்றது, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஆமா. ம். ம். ம்.
தூத்துக்குடி சம்பவத்தை நான் டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க இங்க இல்ல, நான் எங்க அரசு அப்படிப்பட்ட அரசு இல்ல. எதனா ஒரு விஷயம் நடந்தா உடனே என்ன பண்றோம், செயல்படுறோம்.
முக்கியமா ஜல்லிக்கட்டு.
அண்ணா ஆமா, ஜல்லிக்கட்டு இந்த விவகாரத்துல எல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றத பொள்ளாச்சி வழக்கு இருக்கு, இதுல எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நீங்க என்னத்தை காப்பாத்தினீங்க?
ம். ம்.
ஏங்க தூத்துக்குடி சம்பவம் துப்பாக்கி சூடுல வந்து ஒரு முதலமைச்சர் சொல்றாரு டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன முதலமைச்சர்?
ஆமா. ம்.
உங்ககிட்ட இல்லாத உளவுத்துறையா, உங்ககிட்ட இல்லாத காவல்துறையா, உங்ககிட்ட இல்லாத நிறைய துறைகள் இருக்கு, எதுவுமே இல்லையா? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் இருந்து சொல்ற பதிலா அது? அப்போ உங்ககிட்ட எந்த அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கு நீங்க வந்து நிலைநாட்டி இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாமே ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அப்போ நீங்க என்னதுக்கு முதலமைச்சரா இருந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ம்.
ஆனா இங்க அண்ணா பல்கலைக்கழகம் முதற்கொண்டு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, எல்லாத்துலயும் துரிதமா எடுத்திருக்காங்க.
ஆமா.
24 ஹவர்ஸ்க்குள்ள எல்லா குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க, சட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு.
ம். ம். ம்.
நீங்க என்ன பண்ணீங்க? இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அவங்களுக்கு ரோஷம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பதில் சொல்ல முடியாம வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.
ஆ. ஆ.
அப்ப சிஎம் வந்து ஒரே ஒரு கேள்வி, தைரியம் இருந்தா நான் சொல்ற பதிலை கேட்டுட்டு ஓட சொல்லுங்க, ஆனா ஓடி போயிடுறாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு வேலை என்னன்னா எதனா ஒரு குழப்பத்தில் மக்களுக்காக என்னங்க நீங்க பேசுறீங்க? உங்க தொகுதி உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்களே சட்டசபையில, உங்க மக்களுக்காக உங்க தொகுதி மக்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க, என்ன பேசுனீங்க? அரசியல் காழ்ப்புணர்ச்சி மூலமா தான் இவங்க சட்டசபையில நடந்துக்கிறாங்க, வெளியவும் நடந்துக்கிறாங்க. வெளியில நீங்க அரசியல் பண்ணுங்க, ஆனா சட்டசபைக்குள்ள வந்துட்ட பிறகு மக்கள் பிரச்சனையை தான் நீங்க பேசணுமே கண்டி இவங்க பிரச்சனையை எப்படி திமுக அரசு மேல குற்றம் சுமத்தலாம், எப்படி திமுக அமைச்சர்களை கார்னர் பண்ணலாம், சிஎம் எப்படி கார்னர் பண்ணலாம், இதையே உங்களுடைய சிந்தனையா வச்சு நீங்க செஞ்சுன்னு இருக்கீங்க.
ம்.
அது ஒரு நீங்க கேள்வி கேட்டீங்க, சிஎம் வந்து என்ன பண்றாரு, பொறுப்பா பதில் சொல்றாரு. அந்த பதிலை கேட்டுட்டு போக வேண்டியதுதானே, கேட்காம உங்களை மாட்டிட்டாங்க, உங்க வண்டவாளம் தண்டவாளம்லாம் வெளியே வருது, நீங்க பண்ண குட்டைகள்லாம் வெளியே வருது, நீங்க பண்ண எவ்வளவு அட்டுழியம் பண்ணாங்க அதெல்லாம் எடுத்துரைச்சிட போறாருன்ற பயத்துல ஓடுறாங்க, வெளியே ஓடுறாங்க, வெளிநடப்பு செய்யறாங்க.
ம். ம்.
எதுக்கு நீங்க அப்ப இது பண்ணணும்? உங்க ஆட்சியில எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றத விவரிச்சு சொல்றாரு சிஎம். இந்த ஆட்சியில எப்படியெல்லாம் தவறுகள் நடந்திருக்கு, தவறுகள் நடந்திருக்கு இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா அதை நாங்க எப்படி கையாண்டோம் அப்படின்றத விதத்தை தான் முதலமைச்சர் வந்து தெள்ளத்திலேயே சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த குற்றங்களை விட திமுக ஆட்சியில நடந்த குற்றங்கள் கம்மி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க எடுத்த நடவடிக்கைகளை விட நாங்க எடுத்த நடவடிக்கை ரொம்ப துரிதமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் முதல்வர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
சோ எல்லாத்தையும் புள்ளி விவரமா சொல்லும் போது தூத்துக்குடி சாத்தான்குளம் விவகாரம் எடுத்தோடனே ஓட்டத்தை பிடிக்கிறாங்க அதிமுக காரங்க. சோ இதுதான் அதிமுகவோட நிலைமையா இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் பதவியில திருப்பி வந்து உக்காருவாரு, எதனா ஒரு விஷயம் தெரிவாரு, நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன், நான் போன்ல பார்த்து தெரிஞ்சுக்கினேன், நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தெரிஞ்சுக்கினேன், இதே தான் சொல்லுவாரு. கண்டி ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சரா இருப்பாரானா அது பெரிய சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா அதிமுக இங்க வந்துடுச்சுன்னா பாஜக ஈஸியா உள்ள நுழையும்.
வந்துருவாங்க.
அதிமுக இங்க வந்துச்சுன்னா நாடு ரொம்ப குட்டிச்சேரா போயிடும். அதிமுக இங்க ஆட்சி அமைத்ததுன்னா மக்கள் நிம்மதியா இருக்க முடியாது. எதனா ஒரு விவகாரம் வந்து நடந்தா கூட, எதனா ஒரு பெரிய பிரச்சனை இருந்தா கூட, நான் யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கினேன், நான் ஃபேஸ்புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கினேன், நான் இன்ஸ்டாகிராமை பார்த்து தெரிஞ்சுக்கினேன், இதே தான் சொல்லுவாரே கண்டி மக்களுக்காக பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சரா எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்த மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அடுத்த வருடம் நடக்கிற எலெக்ஷன்ல இவர் எதிர்கட்சியா கூட உட்காரக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கிறது கூட இவருக்கு தகுதி இல்லை. எதிர்கட்சியா உக்காந்து மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுங்கன்னா உங்க பிரச்சனை எடுத்து நீங்க பேசுறீங்க, உங்களுக்காக நீங்க பேசுறீங்க, நீங்க எதிர்கட்சியா தலைவர்கள் இருக்கிறது கூட உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்றதான் எல்லாருமே சொல்லுவாங்க, நானும் சொல்லுவேன். சோ எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விக்கு பொறுப்பா பதில் சொல்ற முதலமைச்சருடைய பதிலை கேட்காம அவர் சொல்ற தைரியம் இருந்தா இருந்துட்டு கேட்டுட்டு போங்கன்னா அப்ப அங்க அதிமுக எம்எல்ஏக்கு யாருக்கும் தைரியம் இல்லை அப்படின்றதா வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம். கண்டிப்பா. ஸோ ஆனா வந்து வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அவர் வந்து எதிர்கட்சியா இல்ல, டெபாசிட் வாங்குறதுக்கு கூட வந்து வாய்ப்பு இல்லாம தான் இப்போ வரைக்கும் அதிமுகவோட சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு அவர் என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் இதுக்கப்புறம் அவங்க வந்து ஏறி வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா இப்ப கூட அவங்க வந்து மக்களை பத்தி யோசிக்காம அவங்களுக்குள்ளவே அடிச்சுக்கிறது, அவங்களுக்குள்ளவே புடிச்சுக்கிறது, இதே மாதிரி தான் வந்து பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி தாக்குறதுல தான் குறியா இருக்காங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை யாருமே வந்து முன் வரல. ஸோ அவங்க பண்ற போராட்டங்கள் கூட வந்து நாடகம் அப்படிங்கிறது ரொம்ப அம்பலமா தெரியுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் ஒரு சீட்டை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இவங்க எல்லாருமே வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி முக்கோண அரசியலா தான் இது வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இது இந்த அரசியல் களத்துல தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.